Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் ஹோட்டல் ஸ்டைல் தக்காளி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத எடுத்து வச்சுக்கிறேன். தக்காளி இங்கே ஆறு தக்காளி மீடியம் சைஸு, சின்ன வெங்காயம் நூற்றம்பது கிராம், காஷ்மீரி மிளகாய் வந்து ஒரு அஞ்சு மிளகாய், நார்மல் மிளகாய் அஞ்சு மிளகாய், பூண்டு ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, இஞ்சி ரெண்டு பீஸ், அதாவது ரெண்டு இன்ச்சுக்கு வந்து நம்ம தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது எல்லாத்தையுமே நம்ம குக்கரில் சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் இந்த வெங்காயம், மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையுமே நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஒரு மூணு டம்ளர் அந்த மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம் வேகறக்கு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ்வில் குக்கரை வச்சுட்டு நான் வந்து மூடி வந்து லிட்டு வருங்க, க்ளோஸ் பண்ணலை, வெயிட் போடலை பாருங்கள். சும்மா வந்து லைட்டாக வச்சுருக்கிறேன் அந்த குக்கர் மூடியை. இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. அந்த மாதிரி வச்சுட்டாலே போதும். நம்ம வந்து விசில் வரணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இதே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அல்லது டெ மேக்ஸிமம் டென் மினிட்ஸில் நல்லா சாஃப்டாக குக் ஆயிரும். இப்போ இந்த அளவுக்கு குக் ஆயாச்சு. நான் இறக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அது ஆறுறதுக்காக ஒரு பவுலில் போட்டு வச்சுட்டு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கிறேன். அந்த தண்ணி வந்து நம்ம ஃபைனலாக சேர்த்திக்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இங்கே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வறுகடலை, அதாவது பொட்டுக்கடலை சேர்த்தி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது சேர்த்தும் போது நல்லா திக்காகவும் இருக்கும் சட்னி, அதே சமயத்தில் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு அரைச்சாச்சு. கடாயை வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதுக்கப்புறம் கடுகு, சீரகம் தேவையான அளவுக்கு சேர்த்திக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தி நல்லா வறுத்துக்கலாம். இப்போது கடுகு சீரகம் பொரிஞ்சிட்டு கடலைப்பருப்பு செவந்து வரட்டு. வந்த உடனே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்திட்டு கருவேப்பிலை பெருங்காயத்தூள் சேர்த்தி வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினோடனே ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் காஷ்மீரி மிளகாத்தூள் நிறத்துக்காக சேர்த்திருக்கிறேன். நீங்கள் வேண்டான்னா விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயத்தோடு சேர்த்து நம்ம வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சக்கூடிய அந்த தக்காளி மசாலாவை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அந்த மிக்சர் ஜார்லேயே நம்ம வந்து தண்ணி சேர்த்திக்க போகிறோம். இப்போ ஒரு தடவை நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கே அப்படியே கலந்து விட்டுடலாம். அதிலையே ஒரு நிமிஷம் கழித்து அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஆல்ரெடி வந்து வேக வைக்கும்போது தண்ணி வந்து நம்ம வடித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியவே மிக்சர் ஜாரில் சேர்த்திட்டு எக்ஸ்ட்ரா இன்னும் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்தி நம்ம ஊற்றிக்கலாம். இதே திக்காக தான் இருக்குது இல்லைங்களா. இன்றைக்கி வந்து நம்ம செய்யக்கூடியது கொஞ்சம் தின்னாக தான் இந்த சட்னி செய்ய போகிறோம். ஹோட்டல் சைடு செய்யக்கூடிய சட்னின்னு சொல்லிக்கிறேன். அதே சமயத்தில் நம்ம வீட்டில் வந்து கெஸ்ட்டு யாராவது கொஞ்சம் நிறைய பேர், நம்ம வீட்டில் வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்கிறோன்னா இன்னொரு அஞ்சு பேர் சேர்ந்து வர்றாங்கன்னா இந்த மாதிரி சட்னி வந்து உடனே டக்குன்னு பண்ணி பண்ணிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். உடனே பண்ணிடலாம். இந்த அளவுக்கு தின்னாக இருக்கணும். நல்லா கொதித்து வரட்டு. கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு காரம் பார்த்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்குறோம். இப்போ உப்பு பார்த்துட்டு பத்துலேனே சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் விட்டுட்டு இப்போ பாருங்கள் இந்த அளவு தின்னாக இருக்குது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி இந்த சட்னிக்கு. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. நல்லா ஆவி பறக்க சுட சுட ஹோட்டல் ஸ்டைல் தக்காளி சட்னி ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், குயிக்காக பண்ணிடலாம். அதே சமயத்தில் டேஸ்ட்டு வந்து சொல்லிக்க வேண்டாம், அட்டகாசமாக இருக்குங்க இந்த சட்னி வந்து. இந்த இட்லி, தோசை, சப்பாத்திக்கு நல்லா இருக்கும். மெயினாக வந்து இட்லிக்கு தான் சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்கு சொல்லிக்கவே வேண்டாம், அவ்வளோ காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சுட சுட இட்லி தான் செஞ்சுருக்கிறேன். அந்த இட்லிக்கு ஊற்றி சாப்பிடும்போது அந்த தின்னாக இருக்கிறனால சட்னி வந்து சாப்பிட சாப்பிட இனி ஒரு இட்லி சாப்பிட்டுட்டே இருக்கலாம். நம்ம எவ்வளோ சாப்பிட்டோன்னே தெரியாது, அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.